Kovai Voice.
கோவையில் கோ கிளாம் ஸ்பெஷல் எடிஷன் விற்பனை கண்காட்சி. கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோ கிளாம் ஷாப்பிங் கண்காட்சி கடந்த பத்து ஆண்டுகளாக வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது. தனது பத்தாவது ஆண்டை கொண்டாடும் விதமாக ஸ்பெஷல் எடிஷன் சிறப்பு விற்பனை கண்காட்சியாக கோவை சுகுணா திருமண மண்டப அரங்கில் துவங்கியது. கோ கிளாம் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ரூபா ஸ்ரீனிவாசன், உமாமூர்த்தி, யுகி, டி ஏ ஆர் புவனா, பிரியா, அக்ருதி தலைவர் துளசி சேது, அழகு கலை நிபுணர் மௌனிஷா, பார்தி துரை ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர். கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களான ஹீனா மற்றும் ராகுல் ஆகியோர் ஷாப்பிங் கண்காட்சியை குறித்து பேசுகையில், பத்தாவது ஆண்டு துவக்கத்தை கொண்டாடும் வகையில் சிறப்பு விற்பனை கோடை மற்றும் குளிர்காலங்களுக்கு ஏற்ற வகையிலான காட்டன் துணி வகைகள் கொல்கத்தா, லூதியானா, குஜராத், டில்லி, ஜெய்ப்பூர், பூனே என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பிரத்யேகமாக விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்தனர். ஜூலை பனிரெண்டாம் தேதி துவங்கி மூன்று நாட்கள் நடைபெற உள்ள இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், உதகை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வாடிக்கையாளர்கள் வந்து பொருட்களை ஆர்வமுடன் வாங்கி செல்வதாக தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். கோகுலம் ஷாப்பிங்க்கு எல்லாரும் வந்திருக்காங்க. இன்னைக்கு என்னைய நான் வந்து கோயம்புத்தூர் கிளப் ஆஃப் ஆக்குர்த்தி அப்படிங்கிற ஒரு கிளப்ல பிரசிடென்ட்டா செலக்ட் ஆயிருக்கேன். அதுக்கு கோகுலம் சார்பா நம்ம ஹீனா வந்து என்னை இன்வைட் பண்ணியிருக்காங்க. இது கோ- கோயம்புத்தூர் சுகுணா மண்டபத்துல பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு தேதிகள்ல நடக்குது. இது வந்து அஹ், இந்த கண்காட்சி வந்து ஒரு நூறு ஸ்டால் இதுல இருக்கு. உலகத்துல இருந்து எல்லா பக்கமும் இருந்து, நம்ம ஸ்டேட்ல எல்லா பக்கம் இருந்து இது வந்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஆம், இதுல வந்து நிறைய குடும்பங்கள் வந்து இதுல வருமானத்தை வந்து ச- சம்பாதிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். எல்லா விதமான ட்ரெஸ்ஸஸ், என்னென்ன மெட்டீரியல் லேடிஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்குதோ அது எல்லாமே இங்க வச்சிருக்காங்க. ஸோ அதனால எல்லாரும் வந்து பார்த்து அவங்கவங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிக்கோங்க. கோகுலம் அஹ், அஹ், நடத்தக்கூடிய ஹீனா அவர்களுக்கு நான் என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா டென் இயர்ஸ், இது வந்து டென்த் இயர் அவங்க பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இன்னும் நிறைய வருடங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து தி- திரும்ப வருஷம் வருஷம் நட நடத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you.
Hello all, I'm Samyukta, Director of Twishi Jewels and Lakshmi Jewelry, Pollachi and Udumalpet. I've been a silent follower of Heena's work for the past ten years. Uh, she's such a charm and doing such a great job in bringing together so many unique stalls that has something to offer for every generation, from the kids to ladies and to elders, for everybody. This is happening for the tenth year in uh, residency as well as in um, Suguna as well. It's been happening in alternate ways. And she has got beautiful stalls curated and handpicked from all over India. And uh, my heart goes to all the vendors who have come here, the women entrepreneurs who have put up their stall, who get a lot of acknowledgement by putting up their stalls here. And I'm sure anybody who comes here is sure in for a treat. And I wish Heena all the very best, best to go uh, this great job.
Thank you.
Yeah.
Thank you so much. Thank you.
Thank you all. Thank you.
Thank you.
Yeah.
Thank you so
என் பேர் பிரியா முரளி. ஆஹ் கோகுலம் எக்ஸ்போ வந்து இது டென்த் இயர். முதல்ல இந்த ஹீனா அவங்க ஆர்கனைசருக்கு ஒரு என்ன மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்றேன். ஏன்னா இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்போ வந்துகிட்டே இருக்கும். ஆஹ் இன்னைக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கெஸ்டா வந்து இந்த ஸ்டால் எல்லாம் எனக்கு பாக்குறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. ஏன்னா ஆல்ரெடி நான் நிறைய தடவை வந்திருக்கேன். ஆஹ் இங்க எக்ஸ்போ வந்து ஆக்சுவலி எல்லா ஸ்டேட்ல இருந்தும் வருது அண்ட் யூனிக்கா இருக்கும். மிடில் கிளாஸ், லோவர் மிடில் கிளாஸ்க்குலாம் இங்க வாங்க முடியுமா, வரலான்னா கண்டிப்பா வரலாம். ஏன்னா எல்லா கிளாஸஸ்க்கும் உள்ள ரேட் வந்து இங்க இருக்கு. துணிகள் கிளாத்தும் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ல இருந்து வர்றதுனால கலெக்ஷன் எக்கச்சக்கமா இருக்கும். ஸோ இது வந்து த்ரீ டேஸ்க்கு இருக்கு, நடக்குது இங்க. ஆஹ் இன்னைக்குல இருந்து த்ரீ டேஸ்க்கு இருக்கு. ஸோ எல்லாரும் வாங்க. பெண்கள் உங்களுக்கு வேண்டியது எல்லாமே இங்கேருந்து அள்ளிட்டு போகலாம். என்ஜாய் பண்ணுங்க வாழ்க்கைய. வாழ்க்கை ஒண்ணுதான், எல்லாரும் என்ஜாய் பண்ணுவோம். நன்றி.
Kovai voice.